சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கம். திருமண பொருத்தம் விஷயத்தில் உள்ள பதிவு தாங்க இதுவும். லக்கணப்படி தோஷம் இருந்தால் ராசிக்கும் பார்க்கணுமா? இந்த விவரத்தை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல லக்கணம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இதில் எல்லாம் பாவக்கோள்கள் சனி செவ்வாய் ராகு தொடர்பு கொள்ளாமல் இருந்தால், ஐந்தாம் இடமும் எந்த கெட்ட கிரகம் இல்லாமல் இருந்தால், சுக்கிரன் நீசப்படாமல் இருந்தால் சின்ன வயசில் திருமணம் பண்ணலாம். தசாபத்திகளை வச்சு அவயோக தசாபத்திகள் நடக்க நடக்கக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டு இந்த அமைப்பு. லேட்டாக பண்ணுறோம், லேட்டாக பண்ணுறதுக்கு அமைப்பு வரும். செவ்வாய் சனி ராகு இவங்கெல்லாம் வந்து லக்கணம், லக்கணத்துலேருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும். ரெண்டு எட்டு புத்திரஸ்தானம், இந்த மாதிரி அமைப்புகள். சுக்கிரன் பலவீனப்பட்டிருந்தால் கண்டிப்பாக முறையில் வயதாகி தான் திருமணம், பருவம் கடந்து செய்யணும்னு அமைப்பு. அது எத்தனை வயசில் செய்யுங்கிறது தான் சுபத்துவ பாவத்துவ அளவு. ஜோதிடத்தில் எல்லாமே சுபத்துவ பா பாவத்துவ அழைப்பு அமைப்பு தான். சாரம்ங்கிறது எப்போ பயன்படுத்துங்கிறதெல்லாம் எத்தனையோ முறை சொல்லியாச்சு, அதில் பலனே இல்லை. கிரகத்துக்கு கிடைக்கக்கூடிய வெளிச்ச இருள் தாங்க ஜோதிடமே. ஜோதிஷம் ஒளியியல் தான். இப்போ லக்கணப்படி ஒரு தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே தாமதம் ஒரு முப்பது வயசு ஆணுக்கு வந்துடணும், பெண்ணுக்குன்னா இருபத்தாறு இருபத்தேழு வயசு வந்துடணும் பொதுவான கணக்கு. அதுவும் மாறுற வாய்ப்பு உண்டு. லக்கணப்படி தோஷங்கள் அதிகமாக இருந்தால் ராசிப்படியும் பார்க்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணம் ராசி ஒன்றா இருக்கும், தோஷங்கள் இருக்கும் ரெண்டு மடங்கு. யோகமாக இருந்தால் ரெண்டு மடங்கு, லக்கணம் ராசி ஒன்றா இருந்தால் அப்படி வந்துடணும். பல நுணுக்கங்கள் இருக்குது ஜோதிடத்தில், எடுத்த உடனே சொல்லிட முடியாது. அப்போ ராசிப்படி லக்கணப்படி தோஷங்கள் இருந்தால் ராசிப்படி இருந்தால் ரெண்டு மடங்கு ஆகும். அதுக்கு தக்கன வயசு கூடும். முப்பது வயசு சொல்கிறேன் ஆணுக்கு முப்பத்தி ரெண்டு வரலாம், நாற்பது வரலாம், நாற்பத்தாறு வயசு வரை கல்யாணம் நடக்காத அமைப்பு இருக்குது. இப்போ திருமணம் ஆகும்னு சில பாயிண்ட்டுகளை வச்சு நம்ம சொல்கிறோம். இப்படிலாம் சொல்லலாம். லக்கணத்துக்கும் ராசிக்கும் பார்க்க வேண்டிய நேரத்தில் பார்த்தே ஆகணும். லக்கணப்படி தோஷங்கள் அதிகமாக இருந்தால் ராசியில் விமோசனம் இருக்கா அப்படிங்கிற அமைப்பில் ராசிப்படியும் பார்த்தே ஆகணும். என்னோட ஜாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. திருமண பொருத்தம் மட்டுமில்லை, எல்லா விஷயத்தையும் கிரக விளக்கத்தோடு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி.